ஊளையிடுவது வந்து ஒரு நல்ல சகுனம் இல்லை. ஆஹ் ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா யாராவது இறக்க போறாங்க அப்படின்னு.
வீட்டில் வளர்க்குற நாய் அந்த மாதிரி பண்ணால் நமக்கு கஷ்டம்தான், ஏதாவது ஒரு தரித்திரம் வரும். பொதுவாகவே வீடான வீட்டில் அழாதேன்னுவாங்க நம்ம மனிதர்களையே. அது அம்மாவாக இருக்கட்டும் பொண்ணு, அந்த வீட்டுக்கு சங்கடங்களும் தரித்திரங்களும் வருங்கிறது ஒரு அப்போ இருந்தே இருந்து இந்த ரெண்டை தாண்டி ஊளையிடுது அப்படின்னா தன்னை மீறி ஒரு அசுப சக்தியை வெளியிடுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்ய பிரச்சனை இருக்கும், இல்லை குடும்பத்துக்கு இப்படியே வளரும். அந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் இந்த சக்தி அதிகம். அந்த குடும்பத்தில் ஏதாவது நடக்க போகுது அப்படின்னா அது.
வணக்க மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் the famous Vandalur zoo கிட்டக்க மாம்பாக்கம் ஏரியால இருக்கக்கூடிய காமாக்கியா அம்மா டெம்பிள்ல இருக்கக்கூடிய மிக சிறந்த அக்னி ருத்ரன் குருஜி தான். வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி குருஜி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலா பொதுவா பாத்தீங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க, நிறைய பேர் வீட்டில் வந்து நாய் வந்து ஊளையிடக்கூடாது, அதை வளர்க்குற நாயா இருந்தாலும் சரி, இல்ல தெருவில் வீதியில சுத்திட்டு இருக்க நாயா இருந்தாலுமே ஊளையிடுவது வந்து ஒரு நல்ல சகுனம் இல்லை.
ம் ஆ ஆமாம்
ஆஹ் ரொம்ப ஓப்பனா சொல்லணும்னா யாராவது இறக்க போறாங்க அப்படின்வாங்க. இது உண்மையா குருஜி?
ஆமாம். ஆ இது நிறைய லாஜிக் இருக்குது. பொதுவாகவே வீட்டில் யாரும் அழக்கூடாதுன்னுவாங்க. இந்த இறந்து போன டைமை விட்டுருவோம், யாராவது இறந்து விட்டுருவோம். பொதுவாகவே வீடான வீட்டில் அழாதேன்னுவாங்க நம்ம மனிதர்களையே. அது அம்மாவாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அழாத, வீடான வீட்டில் அழாத அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அப்போ அழுதாலுமே தரித்திரம், அந்த வீட்டுக்கு சங்கடங்களும் தரித்திரங்களும் வருங்கிறது ஒரு அப்போ இருந்தே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது. அதே லாஜிக் தான் நாய் ஊளையிடுறது. நாய் ஊளையிடுறதும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அழுவதுக்கு சமந்தான் அது. இந்த மாதிரி ஊளையிட்டாக்கா அந்த இடத்துல ஒரு தரித்திரம் வரும் அப்படிங்கிறது. அது வந்து எப்படின்னா நாய் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். எஜமானர்னு சொல்லுவோம். நாய் யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு பாதிப்பு. இதே தெருன்னு வச்சுக்குவோம், தெரு நாய் வந்து யாரும் வளர்க்க மாட்டாங்க, அது பாட்டு அந்த தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போ அப்படி அது கத்தும் போது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு போய் சேராது. அது வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். ஆனால் அது ஒரு ஒரு அசுபமாக இருக்குமே தவிர அதை யாரும் பெருசாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா அந்த நாய் நம்மளது இல்லையே, அவங்களதும் கிடையாது. அது பாட்டு இருக்கிற தெரு நாய் ஊளையிட்டால் அந்த இடத்துல ஒரு அசுபம் இருக்கும், நல்லது இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது தான். அதனால் அது ஒரு பெரிய விஷயம்னு எடுத்துக்க வேண்டாம். ஆனால் வீட்டில் வளர்க்குற நாய் அந்த மாதிரி பண்ணால் நமக்கு கஷ்டம்தான், ஏதாவது ஒரு தரித்திரம் வரும். ஏன்னா அது ஒன்றும் குலைக்கணும், இல்லை அது விளையாடணும். இந்த ரெண்டை தாண்டி ஊளையிடுது அப்படின்னா தன்னை மீறி ஒரு அசுப சக்தியை வெளியிடுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்ய பிரச்சனை இருக்கும், இல்லை குடும்பத்துக்கு தரித்திரம் வரும். இதுதான் விஷயம். அது மாதிரி பார்த்துக்கணும். ஒரு வேளை அப்படி ஆயிடுச்சு, நம்ம வீட்டு நாய் ஏன் இந்த மாதிரி கத்துது, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் தண்ணியில் கலந்து நல்லா தெளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றிக்க வேண்டாம். ஒரு சின்ன சாங்கியம், இவ்வளோதான் விஷயம்.
பொதுவா நிறைய பேர் சொல்லுவாங்க குருஜி, இது உண்மையான்னு தெரியல, ஆஹ் இறந்தவங்களோட ஆன்மா வந்து நாய்கள் கண்ணுக்கு வந்து தெரியும், அவங்கள பார்த்துட்டு கூட வந்து நாய்கள் வந்து சோகத்துல வந்துட்டு ஊளையிடும்வாங்க, இது உண்மையா?
அது க கன்ஃபார்மாக அது ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது, விலங்குகளுடைய கண்ணுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வேற, அது வேற. ஒவ்வொருத்தருடைய நிலைகள் மாறுபடும் போது, எப்படி ஒரு சுனாமி வரும்போது பறவைக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. பறவைகள்லாம் சுனாமி வரதை முன்னாடியே அறிஞ்சிக்கிற சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அது கிடையாது. அதே மாதிரி இந்த பார்வை அப்படின்னு வரும்போது அமானுஷ்யங்கள் அது கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறது பழங்காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் விஞ்ஞான ரீதியில் ஆடுக்கோ மாடுக்கோ நாய்க்கெல்லாம் வந்து கலர் கலரில் தெரியாது, நம்ம கலரில் பார்க்குறோம் இல்லையா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் அமானுஷ்யங்கிறது அதுக்கு எப்படியோ தெரியும். சில நேரம் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட திசையை பார்த்து கத்தும் அது. அந்த திசையில எதுவுமே இருக்காது.
ம். ஆமா.
அந்த திசையை பார்த்தே கத்திக்கே ஓடி ஓடி மிரட்டின்னு வரும். அது ஒரு குட்டி செவராக இருக்கும், ஒரு மரமாக இருக்கும். அப்போ அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியல, அது கண்ணுக்கு ஏதோ தெரியுது. அப்போது இந்த மாதிரி அமானுஷ்ய சக்திகள் அதுக்கு தெரியுங்கிறது பழங்காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு உண்மை. ஆனால் நாய்க்கு அது உண்மைதான். அது
இன்னொரு ஒரு விஷயம் குருஜி, பொதுவா பாத்தீங்கன்னா அந்த வீதியில இருக்க திருநாய்கள் வந்து என்ன பண்ணும்னா ஒரு மாதிரி ஊளையிடும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இறந்த ஆத்மாக்கள், அதாவது இந்த அகால மரணம் துர்மரணம் அடையக்கூடிய அந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேல வந்து உலாத்தும், அதை பார்த்துட்டு கூட நாய்கள் கத்தும்னு சொல்லுவாங்களே குருஜி.
ம் ம் இல்லை, அது அதே தான் முதல் கேள்விக்கான ஒரு ஒரு ஜாயிண்ட் கேள்வி தான் இது. அமானுஷ்யம்னாலுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, அது ஆத்மாவாக இருக்கலாம், அல்ல ஒரு பிசாசுன்னு சொல்லப்படுற ஒரு அமானுஷ்யமாக இருக்கலாம். அது கண்ணுக்கு தெரியும் போது அதுக்கு பயப்படும், அது கத்தும். இப்போ ஒரு திருட யாராவது ஒரு அறிமுகம் இல்லாத ஆள் வந்தால் கத்துறாங்க. அதே மாதிரி யாரும் இல்லாத போது கத்துதுன்னா அது கண்ணுக்கு அது ஏதோ ஒரு விஷயம் தெரியுதுன்னு தான் அர்த்தம்.
இப்ப வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்கள் வந்து கண்டிப்பா யாராவது இறக்க போறாங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாள் முன்னாடி ஊளையிட ஆரம்பிச்சிரும். அது வந்து நீங்க வந்து ஒரு அறிகுறி எடுத்துக்கலாம். இல்ல வீட்டுல ஏதாவது அசம்பாவிதம், இறப்பை தாண்டி வேற ஏதாவது ஒரு மனக்குழப்பமோ இல்ல குடும்பத்துக்குள்ள விரிசலோ வரப்போகுதுன்னா கூட அந்த நாய்களுக்கு தெரியும், அது கூட ஊளையிடும்ன்றாங்களே, இது உண்மையா?
இது உண்மையான ஒரு விஷயம்தான். இது இது எல்லா நாய்களுக்குன்னு சொல்ல முடியாது. எப்படி நமக்கே ஒரு சில பேர், நம்ம மனிதர்களுக்கே ஒரு சில சாதாரணமாகவே அந்த மாதிரி ஒரு சில நாய்களுக்கு அது உண்டு. இந்த குடும்பத்தோட நல்லா ஒன்றி வளர்ந்த நாய்களுக்கு அது உண்டு. அப்புறம் அவங்க அதுவே குட்டி போட்டு ஒரு நம்ம ஒரு நாய் வளர்ப்போம், அது குட்டி போட்டு அந்த வீட்லேயே வளரும், அது குட்டி போட்டு அந்த வீட்லேயே வளரும். அந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் இந்த சக்தி அதிகம். அந்த குடும்பத்தில் ஏதாவது நடக்க போகுது அப்படின்னா அது முன் முன் தெரியும், தெரிஞ்சு அது வருத்தப்பட்டுக்கும். இந்த மாதிரி ஓன்னு அழுவோம், இப்படி ஒரு சம்பவம் நடக்க போதேன்னு. ஆனால் என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது, ஏதோ நடக்க போகுதுங்கிறது அது வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அந்த வீட்டில் அந்த நாய் வந்து ஒரு காலங்காலமாக காலங்காலமான ஒரு ஒரு நாய் ரெண்டு நாய் அதோடைய புள்ள அதோடைய புள்ளன்னு வரும்போது இந்த சக்தி உண்டு. ஒரு சில நாய்க்கு வந்து புதுசாக வர நாய்க்கும் அந்த சக்திகள் உண்டு.
இந்த ஊளையிடுவதுன்றதை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான மக்களுக்கு சந்தேகம் என்னன்னா, கருப்பு நாய் வளர்க்கறது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது, கண் திருஷ்டி இருக்காது, சுபிக்ஷம் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கருப்பு நாயே வளர்க்க கூடாதுன்றாங்க. இது எதுதான் குருஜி உண்மை?
ம் க கருப்பு நாய் வளர்க்குறது கண் திருஷ்டிக்கு வந்து நல்லதுன்னு நம்ம யோசிக்கிறத விட, கண் திருஷ்டி அப்படிங்கிறது தினப்படி வர்றதில்லை.
வரும். ஆனால் நம்ம வீட்டில் நாய் வந்து நம்ம வீட்டை உலாவிக்கிட்டே இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே வளர்ப்போம், உலாவிக்கிட்டே இருக்கும். அப்போது நமக்கு என்னென்னா அந்த நாய் கருப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கேன், பொதுவாக நம்ம கருப்பு வேண்டான்னு சொல்கிறது உண்டு. கருப்பு உடை அதிகமாக பயன், வீட்டுக்கு வாசலுக்கு நேராக கருப்பு இருக்கக்கூடாது, அது மாதிரிலாம் நம்ம வழக்கத்தில் சொல்கிறது உண்டு. அப்போ ஒரு நாயே முழு கருப்பாக வளர்க்குறது அது உத்தமம் கிடையாது. வேறு ஏதாவது கலரில் வளர்த்துக்கலாம். இதே வந்து நம்ம தோட்டத்தில் வச்சுருப்போங்க சில பேர் நாய்ங்கள்லாம், தோட்டத்து நாய்கள் இப்படி இருக்கலாம். வீட்டுக்குள்ளே வளர்க்கும் போது முழு கருப்புகள் இருக்கக்கூடாது.
ம்.
இது இரு இந்த கருப்பு இருக்கிறதுனால திருஷ்டி வராதுங்கிறதெல்லாம் கிடையாது. நாய்க்கும் திருஷ்டிக்கும் ஒன்றும் பெரிய ரெண்டு பக்கம் ரொம்ப ஒத்துமை கொடுக்க முடியாது. அது திருஷ்டிங்கிறது எப்படினாலும் வந்துடும். கருப்புல ஒரு நாய் வளர்த்தா திருஷ்டி நின்றுடும்ன்றதுக்கு இது கிடையாது. அதனால் கருப்பு நாய் வளர்க்குறத தவிர்க்கிறது. ஆனால் தோட்டம் அந்த மாதிரி இடங்கள்ல வச்சுக்கலாம். அதெல்லாம்.
மிக சிறப்பு குருஜி. அதாவது நாய்கள் பத்தின விஷயத்தை ரொம்ப அழகா தெளிவான விளக்கம் சொன்னீங்க. ஸோ மக்களுக்கு நீண்ட நாளான அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து விலகி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களை வேற ஒரு முக்கியமான பதிவுல நம்ம குருஜியோட சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.